முருக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். தை மாதத்தில் பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து வரும் இந்நன்னாளில் முருக பக்தர்கள் விரதமிருந்து காவடி எடுத்து பழனிக்கு வருவது வழக்கம். தைப்பூச திருநாள் உருவான வரலாறு பற்றி பார்ப்போம். சிவன் அசுரர்களுக்கு அளித்த வரம் காரணமாக சூரபத்மன், தாரகாசுரன், சிங்கமுகன் போன்ற மூன்று அசுரர்களும் சக்தி பெற்று நின்றனர். அவர்கள் தேவர்களை அச்சுறுத்தி வந்தனர். தேவர்கள் அனைவரும் சிவபெருமானை சரணடைய சிவன் தன் நெற்றிக்கண்ணில் இருந்து ஆறு தீப்பிழம்புகளை வரச் செய்தார். அந்த தீப்பிழம்புகள் ஆறு குழந்தைகளாக வடிவெடுத்து கார்த்திகை பெண்களிடம் வளர்ந்து வந்தனர். அன்னை பார்வதி தன் தவ புதல்வர்களை ஒரு சேர அணைக்க அவர்கள் ஆறு சக்திகளும் ஒன்று சேர்ந்து ஆறுமுகனாக உருப்பெற்றார். அசுரர்களின் பாவக்குடம் நிறைந்து அவர்களின் அழிவு காலம் நெருங்கவே பழனியில் ஆண்டி கோலத்தில் இருந்த முருகப்பெருமான் அன்னை பார்வதியின் ஞான வேலை பெற்று கந்தன் அசுரர்களை வதம் செய்தார். முருகப்பெருமான் பெருமான் ஞான வேலை பெற்ற நாள்தான் தைப்பூச திருநாளாகும். அசுரவதம் திருச்செந்தூரில் நடைபெற்றது. முருகப்பெருமான் அசுரர்களை வதம் செய்து தேவர்களை காத்தார். பழனியில்தான் ஞானவேலை அன்னையிடம் பெற்றதால் பழ பழனியில்தான் தைப்பூச திருநாள் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. தைப்பூச திருநாளில் முருக பக்தர்கள் பல்லாயிர பல்லாயிரக்கணக்கானோர் நடந்தும் காவடி எடுத்தும் விரதமிருந்தும் பழனிக்கு வந்து சிறப்பிப்பார்கள். இருபத்தோரு நாட்கள் மற்றும் நாற்பத்தெட்டு நாட்கள் விரதமிருந்து முருக பக்தர்கள் பழனியை வந்தடைந்து தைப்பூச திருநாளில் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. இதுவே தைப்பூசம் உருவான கதையாகும்.